திருமண பாடல்கள். சம்பந்தி சாப்பிடவே மாட்டாள். எழில் உடைய ராகவனே. ஸ்ரீராம ஜெயரா ஸ்ரீராம ஜெய ஜெய சீதாரா சீதாம மனோகர. போஜனம் செய்ய வாருங்கள். கண்ணூஞ்சல் மாலை சாத்தினாள். கௌரி கல்யாண வைபோகமே. ஆனந்தம் ஆனந்தம் ஆனந்தமே. சம்பந்தி சாப்பிடவே மாட்டாள். சம்பந்தி சாப்பிடவே மாட்டாள். எங்கள் சம்பந்தி சாப்பிடவே மாட்டாள். வெகு சங்கோஜ காரியங்கள் சம்பந்தி சாப்பிடவே மாட்டாள். வெகு சங்கோஜ காரியங்கள் சம்பந்தி சாப்பிடவே மாட்டாள். இட்லியில் இருநூறு, ஜாங்கிரியில் முந்நூறு, மைசூர் பாக்கில் நானூறு, தயிர் வடையில் ஐநூறு. சம்பந்தி சாப்பிடவே மாட்டாள். புளியோதரையும் வெண்பொங்கலும் காராசேவும் கைமுறுக்கும் திரட்டுப்பாலும் தேன்குழல் விதம் விதமாகவே ஒரு கை பார்ப்பாள். சம்பந்தி சாப்பிடவே மாட்டாள். குடை குடையாக வாழை குடை குடையாக வாழைப்பழமும் கூடை கூடையாக திராட்சை பழமும் டசன் டசனாக ஆப்பிள் பழமும் தட்டு தட்டாக ஆரஞ்சு பழமும் போதா குறைக்கு பலாப்பழங்களும் தின்னு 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 தீர்ப்பாள். அழுக்கவே மாட்டாள். சம்பந்தி சாப்பிடவே மாட்டாள். அமெரிக்க பாதாம், அரேபிய பேரீச்சை, இந்திய முந்திரி, ரா ஈராக்கி பிஸ்தா, காஷ்மீர் அக்ரூட், உலர்ந்த திராட்சை, குங்குமப்பூ போட்ட கற்கண்டு பாலை குடம் குடமாக குடித்தே தீர்ப்பாள். தின்னாலும் கொண்டாலும் திருப்தி இல்லாத சம்பந்தி சாப்பிடவே மாட்டாள். வருவரு சீவலும் வாசனை பாக்கும் கவுளி கவுளியாய் கும்பகோண வெற்றிலையும் ஜாதிக்காய் ஏலக்காய் கத்தைக்காயும் புட்டி புட்டியாகவே கோழி சோடாவும் சம்பந்தி சாப்பிடவே மாட்டாள். வெகு சங்கோஜக்காரி எங்கள் சம்பந்தி எங்கள் சம்பந்தி ஆமா சம்பந்தி சாப்பிடவே மாட்டாள். எங்கள் சம்பந்தி சாப்பிடவே மாட்டாள். எழிலுடைய ராகவனே எழிலுடைய ராகவனே எழிலுடைய ராகவனே தசரதன் மகனாக வந்தவரே சுவாமி. தாடகை தன்னுயிரை கொண்டுமே வந்து தசரதன் மகனாக வந்தவரே சுவாமி. தாடகை தன்னுயிரை கொண்டுமே வந்து அகலிகையை சாப விமோசனம் தந்து அன்புடனே ஜனகரது அரண்மனைக்கு வந்து அகலியை சாப விமோசனம் தந்து அன்புடனே ஜனகரது அரண்மனைக்கு வந்து புவனைய போர்களும் கொண்டாடி நிற்க புதிய கோதண்ட ராமனே என்று புவனைய போர்களும் கொண்டாடி நிற்க புதிய கோதண்ட ராமனே என்று பரிவாரமுடனும் பிள்ளை வளைத்ததுவும் வந்து பாவை ஜானகியுடனே பக்கத்தில் நின்று பரிவாரமுடன் பிள்ளை வளைத்ததுவும் வந்து பாவை ஜானகியுடனே பக்கத்தில் நின்று ஜெய ஜெய எங்குமே மேளங்கள் கொட்ட ஸ்ரீராமன் ஜானகியை கல்யாணம் செய்தார். ஜெய ஜெய எங்குமே மேளங்கள் கொட்ட ஸ்ரீராமன் ஜானகியை கல்யாணம் செய்தார். ஏலோலோ ராமஜெயம் ஏலோலோ ராமஜெயம். ஸ்ரீராம ஜெய ஜெய சீதாம மனோகர.
ஸ்ரீராம ஜெய ஜெய சீதாம மனோகர ஸ்ரீராம ஜெயராஜய சீதாம மனோகர காருண்ய ஜலத்தே கருணாநிதே ஜெய ஜெய காருண்ய ஜலத்தே கருணாநிதே ஜெய ஜெய. தில்லையில் வனம் தனிலே ராமர் வந்த நாளையிலே ராமரோடு சேனையெல்லாம் ராமரை கொண்டாட சங்கு சக்கரம் தெரித்து கொண்டு தனுசை கையில் பிடித்து கொண்டு கோதண்டம் தன்னை பிடித்து ராமர் கோலாகலமாயிருந்தார். ஜனகரோடு மனையில் வந்து சீத்தையுடைய வில்லை முறித்து ஜானகியை மாலையிட்டார். ஜனகர் அரண்மனையில் அரண்மனை தன்னிலே ஸ்ரீராம ஜெய ஜெய சீதாராம் சீதாம்மா மனோகர ஸ்ரீராம ஜெய ஜெய சீதாமா மனோகர காருண்ய ஜலத்தே காருண்ய நிதே ஜெய ஜெய காருணா கருணா நிதே ஜெய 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 ஜெய. போஜனம் செய்ய வாருங்கள், போஜனம் செய்ய வாருங்கள். மீனாட்சி சுந்தரேச கல்யாண மண்டபத்தில் போஜனம் செய்ய வாருங்கள். நவசித்திர மானோதோர் கல்யாண மண்டபத்தில் போஜனம் செய்ய வாருங்கள். வாழை மரத்துடன் வெட்டிவேர் கொழுந்து மாவிளை தோரணம் பவளஸ்தம்பம் நாட்டிய கூடம் பச்சை மரகதம் பதித்த செவர்களும் பசும்பொன் தரையில் பலவர்ண பொடியினால் பதித்த கோலத்தில் நட்ட நடுவே குத்து விளக்கேற்றி தூண்கள் தோறும் தூண்டா விளக்கும் சுற்றிலும் தீபங்களும் அணிகளும் அசைய பந்தி பந்தியாய் பாயை விரித்து உத்தரணியுடன் ஜலபாத்திரங்களும் தலைவாழை இலை போட்டு தப்பாவல் இளம் பண்ணி போஜனம் செய்ய வாருங்கள். மும்மூர்த்திகளுடன் முனிவர்கள் தேவர்கள் யக்ஷ கிண்ணரர் கந்தவர்களும் அஷ்டதிக்கு பாலகர்கள் சூழ அந்தணர்களும் முன்பந்தியிலே அணியணியாக அவரவரிடத்தில் அழகாயிருந்தாள். அகல்யை திரௌபதி சீதை தாரை மண்டோதரியுடன் பந்தடித்தார் போல் பட்டுக்கள் கட்டி கெஜ்ஜை மெட்டிலம் கிளுகிழுங்கவே முத்திரை மோதிரம் விரலில் கொண்டு பசும்பொன் தூக்கில் பாயாசத்தை எடுத்து பார்த்து பார்த்து பரிமாறவே வந்தார். போஜனம் செய்ய வாருங்கள். மாந்தயிர் பச்சடி தேங்காய்ப்பூ கோசுமல்லி இறங்கிக்காய் கிச்சடி பரங்கிக்காய் பச்சடி விதவிதமாகவே வற்றல் அப்பளம் வாங்குள்ள கூட்டு கூட்டு டாங்கர் பகுத்தெடு சிலா பிஞ்சு கறியும் பலா பிஞ்சு கறியும் பாகற்காய் கசக்கல் கத்திரிக்காய் துவட்டல் வாழைக்காய் வறுவல் வாழைப்பூ துருவல் குங்குரு குங்குருக்கு சுகமான சம்பா அரிசி என மொத்த பருப்பும் புத்துயிர் புத்துருக்கு நெய்யும் போஜனம் செய்ய வாருங்கள். பொரிச்ச குழம்பு பூசணிக்காய் சாம்பார் வெண்டைக்காய் மோர்க்கடி வெங்காய சாம்பார் வாய்க்கு மிக ருசிக்கும் மிளகு ஜீரா ரசம் மதுரமாயிருக்கும் மைசூர் ரசமும் பருப்பு சேர்ந்த பன்னீர் ரசமும் வேணுவோர்க்கெல்லாம் வேம்பம் வேப்பம்பூ ரசமும் குடிக்க மிக ருசிக்கும் புட்டு ரசமும் சூரிய உதயம் போல் சீரும் அப்பளம் சுக்ல உதயம் போல் ஜவ்வரிசி கருவடாம் அக்கார வடிசல் சர்க்கரை பொங்கல் என்னென்ன சுண்டல் வகையான வடை சுசுமா சுசு சுமசாலா வடை வெங்காய வடை சுஜ்ஜி வடையுடன் நல்லெண்ணெய் வடை தயிர் வடையும் பால் கோழிகளும் அனா ரசம் அதிரசம் பதிர் பேணியுடன் சேமியா அல்வா ஜிலேபி லட்டு முத்து முத்தாயிருக்கும் முந்திரி லாடு ரம்யமாயிருக்கும் ரவா லாடு பேசாயிருக்கும் பேசரி லாடு குண்டு குண்டாயிருக்கும் குஞ்சலா லாடு பளபள வெனருக்கும் பத்தமா லா மத்தமா லாடு மைசூர் பாகுடன் பர்பியுடன் சேர்த்து போஜனம் செய்ய வாருங்கள். பொரிகனி வர்க்கங்கள் பச்சை நாடாம்பழம் தேன் கதலி பழம் செவ்வாழை பழம் நேந்திரம் பழத்துடன் மாம்பழ தினுசுகள் பலா பழத்துடன் வாடை பரிமளிக்கும் ஆடை தயிர் வெண்ணெய் தங்காமல் சேர்த்து பங்கா பகாலாபாத் பல தினுசான சித்திரான்னங்களும் ரசிதமாகிய இஞ்சி ஊறுகாய் வெடுக்கென கடிக்கும் மாவிடு ஊறுகாய் பாவக்காய் ஊறுகாய் வேப்பிலை கட்டி கொத்தமல்லி சட்னி மிளகாய் பொடியுடன் மிளகாய் பச்சடி பந்தியில் பரமாறினார். மீனாட்சி சுந்தரேஸ்வர கல்யாண மண்டபத்தில் பார்த்து பரிமாறினார். கண்ணூஞ்சல் கண்ணூஞ்சல் ஆடியிருந்தால் கண்ணூஞ்சல் ஆடியிருந்தால் மனமகிழ்ந்தார் கண்ணூஞ்சல் ஆடியிருந்தால் காஞ்சன மாலை மனமகிழ்ந்தார் கண்ணூஞ்சல் ஆடியிருந்தார். பொன்னூஞ்சலில் பூரித்து பூஷணங்கள் தரித்து ஈஸ்வரனாரிடத்தில் ஆசைகள் ரொம்ப வைத்து கண்ணூஞ்சல் ஆடியிருந்தாள். உத்தவ பெற்ற குமாரி நித்திய சர்வாலங்காரி பக்தர்கள் பாப சமாரி பத்ம சாப மாரி பத்ம முக உய்யாரி கண்ணூஞ்சல் ஆடியிருந்தாள். அசைந்து சங்கிலியாட உசத்து ஊர்வசி பாட இசைந்து தாளங்கள் போட மீனாட்சி பரியால் கொண்டாட கண்ணூஞ்சல் ஆடியிருந்தால் காஞ்சன மாலை மனமகிழ்ந்தால் கண்ணூஞ்சல். மாலை சாத்தினால் மாலை சாத்தினால் மாலை சாத்தினால் கோதை மாலை மாற்றினால் மாலடைந்து மதிலரங்கன் மாலை அவர்தன் மார்பில் மயிலாய் தையலாய் தையலால் மாமலர் கரத்தினால் மாலை சாத்தினாள். ரங்கராஜனை அன்பர் தங்கள் நேசனை ஆசை கூறி பூசுரர்கள் பேசிமிக்க வாழ்த்திட அன்புடன் இன்பமாய் ஆண்டாள் கரத்தினால் மாலை சாத்தினால் கோதை மாலை மாற்றினாள் பூ மாலை சாத்தினாள். கௌரி கல்யாண வைபோகமே கௌரி கல்யாண வைபோகமே லக்ஷ்மி கல்யாண வைபோகமே கௌரி கல்யாண வைபோகமே லக்ஷ்மி கல்யாண வைபோகமே. வசுதேவ தவபாலா அசுர குல காலா சசிவதன ரூபிணி சத்யபாமலோலா கௌரி கல்யாண வைபோகமே லக்ஷ்மி கல்யாண வைபோகமே. கொத்தோட வாழை மரம் கொண்டு வந்து நிறுத்தி கோப்புடைய வந்தலுக்கு மேல் கட்டி கட்டு கட்டி கௌரி கல்யாணம் வைபோகமே கௌரி கல்யாண வைபோகமே. ஆனந்தம் ஆனந்தம் ஆனந்தமே பரமானந்தம் ஆனந்தம் ஆனந்தமே. ஸ்ரீராமனும் மணமகன் ஆனாரே நம்ம ஜானகி மணமகள் ஆனாலே. வந்தவருக்கும் பார்த்தவருக்கும் ஆனந்தம் சீதைக்கும் ராமனுக்கும் ஆனந்தம். நாம் செய்த பூஜா பலமும் இன்று பலித்ததம்மா ஆனந்தம் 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 ஆனந்தமே பரமானந்தம் ஆனந்தம் ஆனந்தமே. ஓம். பாடல் பாட்டு.